அனைவருக்கும் ஆன்மீக வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆன்மீக சேனலில் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா, வீட்டின் பூஜை அறை எங்கு இருப்பது சிறப்பு, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒரு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். வீட்டில் உள்ள பூஜை அறை நேர்மறை ஆற்றலை கொடுப்பதுடன் குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் தனி மனித வாழ்வியல் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதனால் வீடுகளில் பூஜை அறைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அதையடுத்து வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டில் பூஜை அறை எங்கு அமைக்க வேண்டும் என்பதும் பார்க்கலாம். தற்போது வீடுகளில் பூஜை அறைக்கு என தனி அறை கட்டப்படுவது குறிப்பிடத்தக்கது. இடவசதி இல்லாதவர்கள் செல்ஃப் கபோர்ட் போன்ற அமைப்புகள் உருவாக்கி அதில் சுவாமி படங்களை, சிறிய சிலைகள் போன்றவற்றை வைத்து பூஜை அறையாக கொள்கிறார்கள். இந்த நிலையில் வாஸ்துப்படி வீட்டில் பூஜை அறை இருக்க வேண்டிய திசையாக தென்கிழக்கு, வடமேற்கு, தென் நடுப்பகுதி, மேற்கு நடுப்பகுதி போன்ற இடங்கள் கருதப்படுகிறது. இந்த பகுதியில் வரக்கூடிய பூஜை அறை மட்டுமே பல நன்மைகளை கொடுக்கும். இந்த இடத்தை தவிர வேறு எங்கு அமைத்தாலும் அது வீட்டிற்கு நல்ல பலன்களை தராது. சரியான இடம் பார்த்திங்கன்னா, நாம் வணங்கும் கடவுள் நம்மை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையில்தான் வீட்டில் பூஜை அறை முக்கியத்துவம் தருகிறோம். ஆனால் அந்த பூஜை அறை சரியான இடத்தில் இருக்கும்போது அதன் பலன் அதிகரிக்கும். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏற்படும் பெரும்பாலான பிரச்சனைக்கு தவறான இடத்தில் பூஜை அறை அமைத்திருப்பதே காரணமாக இருக்கும். பல வீடுகளில் வடகிழக்கில் பூஜை அறை இருக்கும். அதனுடைய கெடுதலான பலன் அனைத்தும் வீட்டில் உள்ள ஆண்கள் மீதே ஏற்படும். அந்த குடும்பத்தில் ஆண்கள் நல்ல வேலைக்கு போக முடியாது நிலை அல்லது வேலையே இல்லாமல் இருக்கும் நிலை உருவாகும். தந்தை மகன் மற்றும் கணவன் மனைவி உறவுகளில் பாதிப்பும் ஏற்படும். தென்மேற்கு பகுதியில் பூஜை அறை அமைந்தால் வியாபாரத்தில் நஷ்டம், கடன் சுமை, கணவன் மனைவி பிரிவு ஏற்படுதல், விவாகரத்து, சொத்து கைவிட்டு போவது போன்ற பிரச்சனைகளும் ஏற்படும். பூஜை அறையில் உடைந்த சிலைகள் வைத்திருக்க கூடாது. இறந்தவர்களின் புகைப்படங்களை பூஜை அறையில் தவிர்க்க வேண்டும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. பூஜை அறை நம்ம எப்படி வச்சுருக்கணுங்கிறதும் எந்த திசையில் இருக்கணுன்றதும் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்கள் வீட்டு பூஜை அறை எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு நீங்கள் அதை கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி.